ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து முக்கியமான ஒரு பவுலர் வந்து விலகி இருக்கார். இந்த ஆஸ்திரேலிய தொடருக்கு முன்பாக அந்த பவுலர் வந்து விலகுனது ஆஸ்திரேலிய தொடரில் வந்து இடம் பிடிக்காமல் போகிறது அப்படிங்கிறது இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சொந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியா வந்து மூணு டெஸ்ட் போட்டியில் வந்து தோற்றுருந்தாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து கடைசி ரெண்டு போட்டிகள் வந்து ஸ்பின்னுக்கு ஃபேவரான ஒரு ஆடுகளங்களில் தான் வந்து நடந்துச்சு. அதனால வேகப்பந்து வீச்சாளர்களை rohit sharma பெருசாக வந்து பயன்படுத்தலை. பும்ரா, சிராஜ், ஆகாஷ்தீப் இவங்க மூணு பேரும் வந்து பெருசாக விக்கெட்ஸ் வந்து எடுக்கலை. ஸ்பின்னர்ஸான அஸ்வின், ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர் இவங்க தான் வந்து விக்கெட்ஸ் வந்து எடுத்தாங்க. பட் வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் போட்டி வந்து ஓரளவு வந்து வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமான ஒரு ஆடுகளம் தான். அதில் வந்து அதுலேயுமே வந்து பெருசாக வந்து இந்த மூணு பேருமே வந்து பெர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். பும்ராலாம் வந்து இந்திய மண்ணில் வந்து அவர் வந்து சிம்ம சொப்பனமாக இருப்பார் நம்ம டீமுக்கு. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பர்ஃபார்மன்ஸை இந்த நியூசிலாந்து தொடரில் நம்ம வந்து பார்க்கல. அதுக்கப்புறம் இப்போ வந்து அடுத்த சவுத் ஆஃப்ரிக்கா டி டுவெண்ட்டி இருக்குது. அது முடிஞ்ச கையோட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆஸ்திரேலிய தொடர் வந்து இருக்குது. அப்போ வேகப்பந்து வீச்சாளர்கள்லாம் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டில் வந்து இருப்பாங்க. அது முடிஞ்சுதான் நம்ம வந்து ஆஸ்திரேலியா வந்து போக போகிறோம். ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் வந்து முழுக்க முழுக்க வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமான ஆடுகளங்கள் தான் அங்கே வந்து இருக்கும். இப்போ இந்தியாவில் மேட்ச் நடக்கிறப்ப இந்த நியூசிலாந்து தொடரில் வேகப்பந்து வீச்சாளர்களை ரெண்டு பேரை தான் rohit sharma பயன்படுத்தினார். ஸ்பின்னர்ஸ் வந்து மூணு பேர் உள்ளே இருந்தாங்க, ஆல்ரவுண்டரோடு சேர்த்து. இப்போ அஸ்வின், ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர் மூணு பேர் இருந்தாங்க. பட் வேகப்பந்து வீச்சாளர்கள்னு பார்க்குறப்ப பும்ரா, ஆகாஷ்தீப், அப்படி இல்லைன்னா வந்து பும்ரா, சிராஜ் இந்த மாதிரி ரெண்டு பிளேயரை மட்டும்தான் யூஸ் பண்ணார். இப்போ அப்படியே ஆஸ்திரேலியாவில் ஆடும் பொழுது அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து மாறும். மூணு வேகப்பந்து வீச்சாளர்கள் வந்து அணியில் வந்து தேவை. ரெண்டு ஸ்பின்னர் அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பின்னரை மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போதைக்கு ஸ்குவாடில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் வந்து யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே நியூசிலாந்து தொடரில் இடம் பிடிச்ச அதே பிளேயர்ஸ் தான் இப்போ ஸ்குவாடில் வந்து இருக்காங்க. பும்ரா இருக்காரு, சிராஜ் இருக்காரு, ஆகாஷ் தீப் இருக்காரு. அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா மற்றும் பிரசித் கிருஷ்ணா இவங்க தான் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கான ஸ்குவாடில் வந்து இருக்காங்க. இதில் வந்து ஷமி வந்து இணைவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஷமி வந்து கடைசி ஆனது ஐம்பது உலகக்கோப்பை ஃபைனலில் தான். அதுக்கப்புறம் இன்ஜுரி ஆனிச்சு, கணுக்காலில் ஆப்ரேஷன் பண்ணார். தொடர்ந்து தீவிரமாக பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய பவுலிங் கோச்சாக வந்து மோர்கல் வந்திருக்காரு. அவருடைய தலைமைக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா ஷமி வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து பெங்கால் அணியில் வந்து இணைஞ்சு ரஞ்சி டிராஃபியில் வந்து ஆடுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்னன்னா ரஞ்சி டிராஃபியில் ஷமி வந்து ஆடலை. அப்போ வந்து அவருக்கு வந்து இன்னும் காயம் வந்து சரியாகலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ரஞ்சி டிராஃபியில் அவர் வந்து ஆடலை, இன்னும் காயம் சரியாகலை அப்படின்னா அவரை வந்து ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்ப முடியாது. அப்போ ஸ்குவாட்ல அவர் வந்து இணைய மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. இப்போ ஷமி இல்லைன்னா பெரிய லாஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. இருக்க அஞ்சு பிளேயர்ஸில் பும்ரா மட்டும் நம்ம வந்து நம்பலாம். சிராஜ் இந்தியாவிலே வந்து பெருசாக விக்கெட்ஸ் வந்து எடுக்கல. அவருடைய பவுலிங் பவுலிங் டெக்னிக்கில் சின்ன சின்ன குறைகள் வந்து இருக்குது. அப்போ வந்து சிராஜ் இப்போதைக்கு ஃபார்ம் அவுட்டில் வந்து இருக்காரு. மீதி இருக்க மூணு பிளேயர்ஸ்னு பார்த்தோம்னா ஆகாஷ் தீப்பு, ஹர்ஷித் ராணா, பிரசித் கிருஷ்ணா இந்த மூணு பேருமே பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத பிளேயர்ஸு. அதுவே ஆஸ்திரேலிய மண்ணில் அவங்க பவுலர்ஸ் வந்து வேற லெவலில் வந்து மிரட்டுவாங்க. அவங்களுக்கு ஈக்குவலான ஒரு பர்ஃபார்மன்ஸை இந்த மூணு யங் பிளேயர்ஸ் கிட்ட நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அப்போ ஷமி மாதிரி எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயர் இருந்தால் தான் பும்ரா ஷமி காம்போ வந்து இந்திய வெற்றிக்கு வந்து கை கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட சூழலில் ஷமி ஆடாதது கண்டிப்பாக இந்தியாவுக்கு வந்து பெரிய ஒரு தலைவலியாக வந்து மாறி இருக்கு. நன்றி.